வணக்கம். இன்னைக்கு உத்திரம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தோம் அப்படின்னா முதல் பாதம் வந்து பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக இது வந்து வருது. நட்சத்திர வரிசையில் பன்னெண்டாவது நட்சத்திரம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் பாதம் வந்து சிம்மராசியிலும் மற்ற ரெண்டு மற்ற ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் வந்து கன்னிராசியிலும் வந்து வருது. உச்ச உத்திர நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சூரியன் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிகுந்த மன வலிமையும் உண்மையை பேசும் குணத்தையும் கொண்டிருப்பாங்க. கல்வி கேள்விகளில் சிறந்தவராகவும் சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. கம்பீரமான நடையும் பெண்களை எளிதில் கவரும் உடலமைப்பும் கொண்டிருப்பாங்க. எதிர்காலம் கருதி திட்டமிட்டு செயலாற்றுவதில் வல்லவர்களாக இருப்பாங்க. எப்போதும் சுறுசுறுப்புடன் காணப்படுவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் சரி சாமர்த்தியமாக செய்து முடிக்கிறதுல வல்லவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் அணுகுவார்கள். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆஹ் சிறந்த பேச்சாற்றல் வந்து இருக்கும் உங்களுக்கு. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் சரி தடமாறாத குணம் கொண்டவர்கள் தான் இவங்க. ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். யாரையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். சிக்கனத்தை கையாள்பவர்களாகவும் சுயமரியாதையும் கண்ணியம் உடையவர்களாகவும் திகழ்வார்கள். பொருளாதார ரீதியாக யாரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. கல்வி அப்படின்னு சொல்லி வரும்போது சிறந்த அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் செயலாற்றுபவர்கள் தான் இவங்க. கல்வியில சிறந்து விளங்குவாங்க. ஜோதிடம், கலை, இசை போன்ற பல துறைகளிலும் ஜொலிப்பார்கள். தொழில் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு மனோதிடம் அறிவாற்றலும் பெற்றிருப்பதால் பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்களாகவோ அல்லது பெரிய அளவில் நிறுவனங்கள் அமைச்சு அதில் வந்து ஆட்களை வைத்து வேலை வாங்குபவர்களாகவோ இருப்பாங்க. இவங்க வேலைக்கு போக மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை வச்சு வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. தொழிலாளி, முதலாளி போன்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சரிசமமாக நடத்துவாங்க. எல்லோருடைய மனதையும் புண்படுத்தாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குவதில் கில்லாடிகள். எந்த ஒரு போட்டி பொறாமையும் தவிடு பொடியாக்கக்கூடிய அளவிற்கு மனோதிடம் பெற்றவர்கள் தான் இவங்க. குடும்பம் குடும்பம் சொல்ல பார்க்கும்போது குடும்பத்தில் மீது அளவு கடந்த அக்கறையும் பாசமும் வச்சிருப்பாங்க. முன்கோபத்தால் சிறு சிறு வாக்குவாதங்களை எதிர்கொள்ள நேரிட்டாலும் குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் அதிகம் இருந்தாலும் கூட தங்களுடைய சொத்து முயற்சியால் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றை சேர்ப்பாங்க. ஆஹ் அடுத்து ஆரோக்கியம் சொல்லி வரும்போது முதுகு வலியும் கழுத்து வலியும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரும் வாய்ப்பு இருக்கு. ரத்த கொதிப்பு, ரத்த நாளங்கள் அடைப்பு, மூளை நரம்புல ரத்த அடைப்பு உண்டாகும். உடல்நிலையில் சற்று பலகீனமாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் உத்திர நட்சத்திரத்தோட குணங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது உத்திர நட்சத்திரத்துல முதல் முதல் பாதம் சிம்மராசியிலும் ரெண்டு மூன்று பாதங்கள் கன்னிராசியில வருது. முதல் பாதத்திற்கு ராசிநாதன் சூரியன், மற்ற மூன்று பாதங்கள் ராசிநாதன் புதன். புதன் பகவானின் அம்சத்தில் வந்த இரண்டாவது நட்சத்திரம் தான் இது. பொதுவான குணங்கள் வந்து என்னன்னா வசீகரமான தோற்றத்தை பெற்றிருப்பார்கள். உடலை சிக்கென்று கட்டுக்கோப்பாக வைத்திருப்பார்கள். நடையில் நளினம் இருக்கும். கல்வி சம்பந்த கல்விமானாக சிறந்த கல்விமானாக இருப்பாங்க. சில காரியங்களை தன்னை தவிர யாராலும் செய்ய முடியாது என்ற எண்ணம் கொண்டவர்கள். மனோதிடம் வாய்ந்தவர்கள். உண்மையே பேசுபவர்கள். பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் தன் சொந்த உழைப்பாலும் முயற்சியாலும் வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்குவாங்க. ஆடம்பர பொருளை சேர்க்கறதெல்லாம் ஆர்வம் காட்டுவாங்க. நயவஞ்சகம் அறியாதவர்கள். இனிமையாக பேசி பெண்களை கவர்கிறவர்கள். எந்த சூழ்நிலையும் தடமாற மாட்டாங்க. ஏதேனும் சிறு குறைகளை கண்டாலும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க.
கலையார்வம் உள்ளவர்கள், சிறந்த சிந்தனைவாதிகளாகவும் விளங்குவாங்க. இளமையில் வறுமையில் வாடினாலும் முதுமையில் வளங்கள் வந்து சேரும். அனுபவ அறிவை அதிகம் பெற்றவர்கள். பேச்சாற்றலால் எதிரிகளை எளிதில் மடக்கி விடுவார்கள். சிக்கனவாதிகள், சுயமரியாதை கொண்டவர்கள், தன்னலம் கருதாமல் பிறருக்காக உழைப்பவர்கள் தான் இவங்க. ஜோதிடத்தில் ஆர்வமும் சமயம் சாஸ்திரம் வேதங்கள்ல ஈடுபாடு உடையவர்களாகவும் இருப்பாங்க. உத்திரம் முதல் பாதம் முதல் பாதத்துல வந்து குரு பகவான் இந்த பாதத்துல அதிபதி. இந்த பாதத்துல பிறந்தவங்க அறிவாற்றல் கொண்டவர்கள், திறமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. வேத சாஸ்திரத்துல ஈடுபாடும் நம்பிக்கையும் கொண்டவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. சூதுவாது தெரியாது, அன்பும் பண்பும் கொண்டவர்கள் தான் இவங்க. சகோதரர்களிடம் பாசம் காட்டுவாங்க. உத்திரம் ரெண்டாவது பாதம் வந்து பார்த்தீங்கன்னா இதன் அதிபதி சனி பகவான். பொருளையும் புகழையும் சேர்ப்பதில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள், தலைமை பண்பை நிரம்ப பெற்றிருப்பார்கள், சுயநலம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எதிலும் அவசரத்தை காட்டுவாங்க. அதனால் ஈட்டிய பொருளை இழந்து தவிர்ப்பார்கள். உத்திரம் மூன்றாம் பாதம் இதன் அதிபதி சனி பகவானே. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன குணங்கள் இருந்ததோ அதுதான் இவங்களுக்கு இருக்கும். தான் என்ற அகபாவம் கொண்டவர்கள். இதனால் பலரது வெறுப்பை சம்பாதிப்பார்கள். வெற்றி பெறுவதற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் இவர்கள். உத்திரம் நான்காம் பாதம் குரு பகவான் இதன் அதிபதி. எங்கும் அடக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்கு ஏற்றால் போல் வளைந்து நெளிந்து வாழ தெரிந்தவர்கள். சிறந்த கல்விமானாக இருப்பாங்க. கடின உழைப்பாளிகள், திறமைசாலிகள், தர்மங்கள் செய்வதில் அக்கறை காட்டுவார்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கான கோயில் திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுகா இடையற மங்கலத்தில் அமைந்துள்ளது. அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர் திருக்கோயில். தாயார் மங்களாம்பிகை. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தங்கள் தோஷங்கள் நீங்க இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடுகின்றனர். திருமணத்திற்கான முக்கியமான பிரார்த்தனை தலம் இது. குடும்ப ஒற்றுமைக்காகவும் உடம்பில் கை கால் வலி குணமாகவும் இங்கு பிரார்த்தனை செய்யப்படுது. உத்தரத்தில் பிறந்த பெண்கள் தங்கள் கணவர் நீண்ட ஆயுளுடன் வாழ இங்கு வந்து வழிபடலாம். பிள்ளைகளால் விரட்டப்பட்ட முதியவர்கள் குடும்பத்துடன் மீண்டும் வந்து சேரு இங்கு வந்து சேரு பிரார்த்தனை செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.